அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கோவக்காய் வச்சு கோவக்காய் கிரேவி பண்ணியிருக்கோங்க. நல்லா சூப்பராக கோவக்காய் கிரேவி, நல்லா சூடான சாதத்துக்கு தயிர் சாதம், சாம்பார் சாதம், அப்புறம் இந்த இட்லி தோசை எதாக இருந்தாலும் நம்ம இதை சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்காக நான் ஒரு 1/4 கிலோ பக்கம் நான் இந்த கோவக்காய் எடுத்திருக்கேன். நல்லா பிஞ்சு கோவக்காயை எடுத்திருக்கேன். இது போல் நம்ம சைஸாக நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். எல்லாத்தையுமே எல்லோரும் இது போல் பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. இப்போ நம்ம கடாயில் எண்ணெயை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்குவோம். இப்போது ஒரு கொஞ்சம் 2 வெங்காயம் இந்த போல் நீல வாக்கில் நான் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதை அப்படியே நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக வதங்கி வந்துடுச்சு. இப்போ இது கூட நம்ம இஞ்சி, பச்சை மிளகா, அடுத்தது பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இது நாலுத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை. இப்போ இதுவும் அதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. நம்ம வெங்காயத்தோட சேர்த்து எல்லாத்தையும் நல்லா பொன்னிறமாக வதக்கிக்குவோம். இப்போ இது கூட கொஞ்சமாக நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அதையும் நல்லா வதக்கிக்கலாம். வேர்க்கடலை எல்லாம் வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதை வந்து ஒரு தட்டில் பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. எல்லாத்தையும் பிளேட்டில் மாற்றிக்கிட்டோம். இதை அப்படியே கொஞ்ச நேரம் ஆற விட்டுடுவோம். இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்கிற கோவக்காயை அதில் சேர்த்துக்கலாம். இப்போ அதை நல்லா கோவக்காயெல்லாம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா காய் வந்து பச்சை வாடை எல்லாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாங்க. இதை அப்படியே கொஞ்ச நேரம் மூடி போடுவோம். கொஞ்சம் அப்படியே வதங்கி வரட்டும். இப்போ எந்த அளவுக்கு வதங்கியிருக்கு பார்க்கலாம். இப்போ நம்ம ஆறுனதெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ அதோட கொஞ்சம் தக்காளி பழம் ஒரு பழம் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா பேஸ்ட் அரைச்சின்னு வந்துட்டோம். இப்போ நம்ம இதை அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ நம்ம வதக்கி விட்டது எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் பக்கம் சால்ட் சேர்த்துருக்கோம் நம்ம. அதை அப்படியே நம்ம காயில் வதக்கி விடுவோம். காய் இப்போ நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ அப்படியே கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு நம்ம காய். இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுவோம். நல்லா வதங்கின கோவக்காயெல்லாம் ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிட்டோங்க. இப்போ கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்குவோம். இப்போ நான் ஒரு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். அந்த வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வர வரைக்கும் நல்லா நம்ம கிளறி விடலாம். எல்லா வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை நம்ம சேர்த்துக்குவோங்க. இப்போ அரைச்சி வச்ச பேஸ்ட்டும் சேர்த்துக்கிட்டோம். அதை எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். இப்போ இது கூட நம்ம ஜார் கழுவி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குவோம். எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடலாம். வச்சு இப்போ இதுக்கிட்ட இதில் நம்ம மசாலா சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், வெறும் மிளகாத்தூள், கரம் மசாலா, தனியாத்தூள், அடுத்து மஞ்சத்தூள் எல்லாத்தையும் சேர்த்துக்குவோம். எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா நம்ம கிளறி விடலாம். எல்லாம் மிக்ஸ் ஆயாச்சு. இப்போ நம்ம வதக்கி வச்ச கோவக்காயை சேர்த்துக்கோங்க. இப்போ கோவக்காய் அந்த நம்ம மசாலா எல்லாமே நல்லா கோவக்காயில் சேர்ற அளவுக்கு நம்ம அப்படியே கிளறி விடுவோம். இது கூட கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். அதை நான் தண்ணி சேர்த்துக்கிறத நான் ஆட் பண்ணல. கொஞ்ச நேரம் இப்படியே நம்ம கிளறி விட நல்லா கோவக்காயில் நம்ம அந்த கிரேவி எல்லாமே மிக்ஸ் ஆகி நல்லா டேஸ்டியாக வந்துடும். கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கிட்டோங்க. இப்போ பாருங்கள், சூப்பரான நமக்கு கோவக்காய் கிரேவி கிடச்சிருச்சு. நல்லா இது சூடான சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி, அடுத்தது நம்ம சாம்பார் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே நல்லா செமையாக இருக்குங்க இந்த கோவக்காய் கிரேவி. நீங்களும் இது போல் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த கோவக்காய் கிரேவி செஞ்சு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ரெசிபி கோவக்காய் கிரேவி பண்ணியிருக்கோம் நம்ம. நல்ல ஒரு எம்மியான கோவக்காய் கிரேவிங்க, ஸ்பைஸியாக நல்லா எம்மியாக இருக்குங்க. நீங்களும் இது போல் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம கோவக்காய் கிரேவி எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
நல்லா சூப்பரான கோவக்காய் கிரேவி இன்னைக்கு நம்ம சேனலில் ரெடி பண்ணியாச்சு. பார்க்கறதுக்கே எவ்வளோ எம்மியாக இருக்கு பாருங்கள். நல்லா இது போல் செஞ்சு வச்சு சூடான சாதத்துக்கு சாப்பிட்டோம்னா கோவக்காய் சாப்பிடாதவங்க கூட இந்த கோவக்காய் கிரேவியை பார்த்தோன்னே நல்லா சாப்பிடுவாங்க. நல்லா செமையாக இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு கோவக்காய் கிரேவி பார்த்தாச்சு. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்ல ஒரு செமையாக ஒரு கோவக்காய் கிரேவி பண்ணியாச்சுங்க. இது போல் நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா செமையாக ஒரு இன்றைக்கி ஒரு நம்ம சேனலில் கோவக்காய் கிரேவி சூப்பராக பண்ணியாச்சு.